அனைவருக்கும் வணக்கம். இந்த மாசி மாத பௌர்ணமிக்கு பிறகு கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கடகராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய கவலைகளை வெளிக்காட்டாமல் எப்பொழுதுமே சிரித்த முகத்துடன் காணப்படும் உங்களுக்கு இந்த காலகட்டம் சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்துமே வேகம் பெருகும். எதிர்பாராத காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்க கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். வாக்கு வன்மையினால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. நண்பர்கள் நட்பு கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாகலாம். அடுத்தவரை பற்றி எந்த ஒரு பேச்சும் பேசாமல் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். உழைத்த உழைப்பிற்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பயணங்கள் செல்ல நேரிடலாம். தொழில் வியாபாரம் பற்றிய விஷயத்தில் நீங்கள் நேரடி கவனம் செலுத்த வேண்டும். தேவையான பணம் தக்க நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக எதையும் செய்வது நல்லது. வீண் அலைச்சல், வேலைப்பளு ஆகியவை இருக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமை தோன்றி மறையக்கூடியதாக இருக்குது. ஆனாலுமே குடும்பத்தில் இருப்பவர்களின் பாதசார சஞ்சாரத்தால் உங்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. பிள்ளைகளுக்காக பாடுபட வேண்டியிருக்கும். நல்ல ஒரு குறிக்கோளான புண்ணிய பயணம் நீங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஆடம்பர பொருட்கள் விற்பனை, வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. வருமானம் உங்களுக்கு நன்றாக அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் முயற்சியில் வெற்றி பெறுவாங்க. அடுத்தவர்களுடைய பற்றிய பேச்சு பேசாமல் இருப்பதும் நல்லது. கலைத்துறையில் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை நீங்கள் பெறுவீங்க. மேலிடத்தில் இருந்து உங்களுக்கு சந்தோஷமான ஒரு செய்திகள் வந்து சேரலாம். வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. அரசியல் துறையில் படிப்படியான வளர்ச்சியை நீங்கள் காண்பிப்பீங்க. உங்களுக்கு வருமானம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொண்டர்களால் நீங்கள் நன்மை அடைவீங்க. புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. வாழ்க்கையில் மேன்மை அடைய கூடுதல் கவனத்துடன் உழைப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் பாடங்களின் சந்தேகங்களை உடனுக்குடன் போக்கிக்கொள்ள ஆசிரியர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான ஒரு காலமாக அமைய நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடியதாகவும் இருக்குது. சூரிய பகவான் எட்டாம் இடத்துல அமைந்திருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உறவினர்களை பேணுவதில் அக்கறை காட்டுங்கள். தேவையில்லாத விரோதங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். சந்திரனுடைய இடமாற்றம் உங்களுடைய தொழிலில் ஏற்ற இறக்கமான பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. செவ்வாய் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு க நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவி செய்வாங்க. மகிழ்ச்சியான சம்பவங்கள் உங்களுடைய குடும்பத்தில் நடக்கும். விரோதிகளின் நட்பு எதிர்ப்பு உங்களுக்கு நடவடிக்கைகள் விலகக்கூடியதாக இருக்குது. புதன் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலதிகாரிகளுடைய அனுசரணையான போக்கு உங்களுக்கு ஆதரவாக இருக்குது. குரு பகவான் பதினோராம் இடத்துல இருப்பதால் தொழிலில் ஏற்றமான ஒரு பலன்களை நீங்கள் காண்பிப்பீங்க. பயணங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கலாம். குடும்பத்தில் புதிய ஒரு ஜீவன் உருவாகக்கூடியதாகவும் இருக்குது. சுக்கிரன் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. கலைத்துறையில் புகழும் ப செல்வாக்கும் உங்களுக்கு அடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி பகவான் எட்டாம் இடத்துல இருப்பதால் வெளியிடங்களுக்கு பெண்களிடம் எச்சரிக்கையாக நீங்கள் பழக வேண்டியது நல்லது. ராகு பத்தாம் இடத்துல இருப்பதால் பிரபலமான மனிதர்களின் சந்திப்பு உங்களுடைய தொழிலை முன்னேற்றம் அடைய செய்யக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் இடத்துல கேது இருப்பதால் தொழிலுக்கு இடையூறுகள் உண்டாகலாம். வியாபாரத்திற்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பங்குதாரர்கள் மூலம் உங்களுக்கு தொந்தரவு ஏற்படலாம். அழகு நிலையம் வைத்திருப்போர், வியாபாரம் செய்வோர், ஆடை அணிகலன்கள் விற்பனை செய்வோருக்கு சிறப்பான ஒரு வாரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு புத்தகங்கள் மீதும் வாசிப்பு மீதும் அதீத ஆர்வம் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சுற்றத்தார்களுடைய அன்பு ஆதரவு காரணமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படலாம். இல்லத்துணையோடு இனிமையாக பேசி பழகுவீங்க. வெளிநாட்டு தொடர்புடைய தொழில்கள், வங்கி தொழில் ஆகியவை ஈடுபடுபவர்கள் நல்ல ஒரு வளர்ச்சி பெறுவாங்க. கமிஷன் ஏஜென்சி, பெட்டிக்கடை, வட்டி தொழில் என அனைத்திலுமே உங்களுக்கு அபிவிருத்தி, தொழில் விருத்தி ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. தனியார் துறை உத்தியோகத்தில் பணி மாற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையில் சற்று முயற்சி செய்தால் உங்களுக்கு பெரிய அளவில் வர்த்தகம் செய்ய முடியும். ஷேர் மார்க்கெட் துறையில் பெரும் நிறுவன பங்குகளில் உங்களுக்கு வங்கி பங்குகள் மூலம் நல்ல ஒரு லாபம் பெறலாம். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் கல்வி மட்டுமல்லாமல் விளையாட்டில் திறமை காட்டுவாங்க. பித்தம் சம்பந்தமான தலை சுற்றல், தொண்டை புண் ஆகியவை ஏற்பட்டு நீங்கும். இயன்றவரை தினமும் காலை நேரங்களில் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வருவதன் மூலம் உங்களுக்கு சிக்கல்களில் இருந்து தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
பொறுமையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். பிற்பகுதியில் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களை தவறாக புரிந்து கொண்ட சகோதரர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்க. உறவினர்களிடையே நீங்கள் புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அலுவலகத்தில் வழக்கமான நிலை காணப்பட்டாலும் சலுகைகள் எதையும் இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்ப்பதற்கு இல்லை. சக ஊழியர்களுடன் எச்சரிக்கையாக பழகுங்கள். வியாபாரத்தில் விற்பனை மந்தமாக இருக்குது. எதிர்பார்ப்பதை விடவும் உங்களுக்கு லாபம் குறைவாகவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வருமானம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது. உங்களுடைய செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கக்கூடியதாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. எதிர்பார்த்த நல்ல ஒரு செய்திகள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக கொஞ்சம் அலைச்சலும் அதனால் சோர்வும் உங்களுக்கு உண்டாகலாம். நண்பர்களுடைய ஆதரவு உங்களுடைய மனதிற்கு உற்சாகம் தருவதாகவும் இருக்குது. அலுவலகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு பணிகளில் உதவி செய்வாங்க. மற்றபடி பதவி உயர்வோ சலுகை உயர்வோ நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. வியாபாரத்தில் விற்பனை இருந்தாலும் கூட அதற்கேற்ற ஒரு லாபம் கிடைக்காது. எனவே பொறுமையை விடாமல் வியாபாரத்தில் கவனமாக இருப்பதும் நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு போதிய அளவு பண வசதி கிடைப்பதால் மன நிறைவு ஏற்படும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு தங்களுடைய பணிகளில் மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருப்பதுடன் சக பணியாளர்களுடன் பக்குவமாக நடந்து கொள்வதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா பதிமூன்று, பதினைந்து. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா ஒன்று, இரண்டு, ஆறு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா துர்க்கை அம்மன். பரிகாரமாக நீங்கள் தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி துர்க்கை அம்மனுக்குரிய மந்திரங்களை மனதார இருபத்தி ஏழு முறை உச்சரித்து வாருங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமை நாட்களில் நீங்கள் சிவன் கோவிலுக்கு சென்று தீபமேற்றி வழிபட உங்களுடைய துன்பங்கள் அகலக்கூடியதாகவும் இருக்குது. நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றிகரமாக நடக்கும். உடல் ஆரோக்கியம் உண்டாகக்கூடியதாகவும் வீண் மழைக்கால கவலைகள் நீங்கக்கூடியதாகவும் ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.